கர்த்தருக்கே மகிமை. நம்முடைய ஆண்டவர் நல்லவர். நமக்கு இந்த புதிய ஆண்டிலே இரண்டாவது மாதத்தை கொடுக்க சித்தமானார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டை ஆண்டவர் the year of deliverance, விடுவிக்கும் ஆண்டு அப்படின்னு கர்த்தர் சொன்னார். இந்த இயர் ஆஃப் டெலிவரன்ஸில் தேவ பிள்ளைகளே, இந்த செகண்ட் மந்த், இந்த ரெண்டாவது மாதம் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று நாம் பார்க்க போகிறோம். ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்முடைய கரங்களில் எங்களை உபயோகிக்கிறோம் அப்பா. நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணும் மாதம் என்று இந்த மாதத்திற்கு ஒரு பெயரை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். The month of God who favors us. நமக்கு காரியத்தை வாய்க்க பண்ணும் மாதமாக, கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணும் மாதமாக இந்த மாதத்தை ஆண்டவர் கொடுக்க சித்தமானார். அதற்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 37:5, Psalm 37:5. அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். Commit your way unto the Lord, trust also in him, and he shall bring it to pass. இவ்வளோ அருமையான வார்த்தை. எஸ், ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். தேவ பிள்ளையே, பயப்படாதே, உன் காரியங்கள் வாய்க்கும், உன் வேதனை நீங்கும், உன் கேள்விக்கு பதில் உண்டாகும். இந்த மாதத்தில் இந்த அற்புதத்தை அப்பா செய்யத்தான் போகிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? விசுவாசத்தோடு அந்த வசனத்தை வாக்குத்தத்தமாக ஏற்றுக்கொண்டு தைரியமாய் சொல்லுங்கள். ஆம், இந்த ஆண்டுக்கு ஆண்டவர் விடுவிக்கும் ஆண்டுன்னு சொன்னாரே. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்ற வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தத்தை தொடர்ந்து இந்த ரெண்டாவது மாதத்தில் அந்த வாக்குத்தத்தங்களில் தேவன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று நமக்கு சொல்ல சித்தமாயினார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்க்கிற காரியங்கள் நிறைவேறாத பொழுது அல்லது தாமதமாகும் பொழுது நாம் என்ன செய்யறோம்னா ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். காரியம் வாய்க்கலையேன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் காரியம் வாய்க்க வேண்டும் என்று பல முயற்சிகள் செய்தாலும், அதற்காக பலருடைய உதவியை நாம் நாடினாலும், தெய்வ பிள்ளைகளை, நம் வாழ்க்கையில் ஒன்றை புரிஞ்சுக்கிடணும், காரியங்களை வாய்க்க செய்கிறவர் கர்த்தர். கர்த்தர் நினைச்சாதான் நடக்கும். கர்த்தர் நம்முடன் இருந்து காரியங்களை வாய்க்க செய்வார்.
ஆமென். கர்த்தர் அப்படி செய்வார். கலங்காதீங்க. இந்த வசனம், இந்த வாக்குத்தத்தங்கள் உங்க வாழ்க்கையில நிறைவேறத்தக்கதாக கடந்து போகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, பேசுகிறது இந்த மனுஷன் அல்ல, தேவ ஆவியானவர், நான் அல்ல. ஆண்டவர் சொன்னாரு, ஆம், நீங்கள் அல்ல, என்னுடைய ஆவியானவரே உங்கள் வாயை நிரப்புவார் என்று சொன்னார். நீ உன் வாயை விரிவாய்த்திற நான் அதை நிரப்புவேன் என்று ஆண்டவர் சொன்னார். கர்த்தரே பேசுகிறவர். தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவருக்கு உங்களை ஒப்புக் கொடுங்க, அவரே காரியங்களை வாய்க்க செய்கிறவர். பாருங்க, நீதிமொழிகள் 16:33 சொல்கிறது, Proverbs 16:33, சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. The lot is cast into the lap, but the whole disposing thereof is of the Lord என்று எழுதப்பட்டிருக்கிறது. காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். உங்க வாழ்க்கையில நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன், வேதனையோடு இருக்கேனே, எனக்கு நிம்மதியே இல்லையே, வேதனை. ஆம், சிலருக்கு அங்கலாய்ப்பு என்னன்னா சரீரத்தில் தொடர்ந்து இந்த வேதனை இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனா என் அப்பன் சொல்றாரு, நீ பயப்படாதே. ஆம், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் காரியங்களை கைகூடி வர பண்ணுகிற தேவன், வாய்க்க பண்ணுகிற தேவன், உன் வியாதி வேதனையிலிருந்து விடுதலை தருவேன், கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி. There is not a comma but full stop for all your troubles. உங்களுடைய எல்லா ட்ரபிள்ஸுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப். எவ்விதங்களிலே காரியம் வாய்க்கும், எப்படியா காரியம் வாய்க்கும் அப்படின்னா பாருங்க, நெகேமியா 2:20 சொல்லப்பட்டிருக்கு. நெகேமியா சாப்டர் 2 verse 20, அதுல நாம் பார்க்கிறோம், பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். உங்க காரியத்தெல்லாம் கைகூடி வர பண்றது யாரு? பரலோகத்தின் தேவனானவர். அதை விசுவாசிங்க, நம்புங்க, கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை நோக்கி பாருங்க. சங்கீதம் 1ஆம் சங்கீதத்துல 1 முதல் 3 வசனங்கள் வரைக்கும் நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அதுல எனக்கு ரொம்ப ஃபேவரட்டா அந்த 3வது வசனம் தான். அந்த 3வது வசனத்தின் பிற்பகுதி சொல்லுகிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் செய்வதெல்லாம் வாய்க்கும் தெரியுமா? கர்த்தருடைய வேத வசனத்தை நேசித்து, ஆம், அவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகள், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படி நீங்க வேத வசனத்துல தியானமாக இருந்தீங்கன்னா உங்கள் காரியமெல்லாம் வாய்க்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இன்றைக்கு நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கணும்னு விசுவாசிக்கிற மக்களா இருக்கிறீங்களா? தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். நெகேமியா 2:20 நான் பார்த்தது போல பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஆதியாகமம் 39 2 முதல் 4 வசனங்கள் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தால் யோசேப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான்.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் பார்த்தான். எல்லாவற்றையும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பிடத்தில் தயவு வைத்து, ஆகா எத்தனை அருமையான வார்த்தை, தயவு வைத்து அவனுக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில ஒப்புவித்தான். அந்த எஜமானனுக்கு இருந்ததெல்லாவற்றையும் யார்கிட்ட கொடுத்துட்டார்? இப்போ யோசேப்பு கையில கொடுத்துட்டார். அவ்வளவு பெரிய உத்தரவாதத்தை யோசேப்புக்கு ஆண்டவர் கிடைக்க பண்ணார். காரியம் வாய்த்தது என்று பார்க்கிறோம். நீதிமொழிகள் 20:24 சொல்லப்பட்டிருக்கு. Proverbs 20:24, கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கு. Man's goings are of the Lord என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும். நீங்க கலங்காதீங்க, உங்க நடைகள் வாய்க்கும். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் ஆம் மகத்துவமுள்ள கர்த்தர் இந்த மாதத்தை கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணும் மாதம் என்று சொல்லுகிறார். நிச்சயம் வாய்க்குங்க. கேள்வியோட இருக்காதீங்க. கர்த்தருடைய சமூகத்தில் விசுவாசத்தோட சொல்லி பாருங்க, ஆண்டவர் அப்படியே செய்வார். ஏசாயா 48:15 ஆண்டவர் யாக்கோபு பற்றி சொல்லுகிறார். ஐசையா 48:15 அதுல கர்த்தர் என்ன சொல்றாரு? நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன். யாரை? யாக்கோபை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும் என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. I even I have spoken, I have called him, I have brought him, and he shall make his way prosperous is the word that we see here. பார்த்தீர்கள், அவன் வழி வாய்க்கும். உங்கள் வழி வாய்க்க வேண்டுமா தேவனுடைய பிள்ளைகளை? கர்த்தரை ப்ளீஸ் பண்ணிக்கோங்க. ஆண்டவர் சொன்னார், அவன் வழி வாய்க்கும் என்று யாக்கோபை குறித்து சொல்லுகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆம் தேவனுடைய பிள்ளைகளை, யாக்கோபுக்கு வழியை வாய்க்க பண்ணுகிறவர், அதே போல யோசேப்புக்கு தயவு கிடைக்க பண்ணி வாய்க்க பண்ணினவர். எவ்வளவு அருமையான ஆண்டவர் பார்த்தீர்களா? உங்களுக்கும் அப்படி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஏசாயா 53:10 நாம பார்க்கிறோம். ஐசையா 53:10 அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதில் பிற்பகுதியை நான் சொல்றேன். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Yes, my dear children of God, and the pleasure of the Lord shall prosper in his hand என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இந்த அதிகாரம், இந்த ஏசாயா 53வது அதிகாரம் நம்முடைய அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி பாடுகளை விவரிக்கும் ஒரு அருமையான அதிகாரம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமானார், அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார் என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார். இந்த வார்த்தையை சொன்னதுக்கு பிறகுதான் கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தம்முடைய சித்தத்தின்படிய காரியத்தை வாய்க்க செய்வார். ஏசாயா 55:11 பார்க்கிறோம். Isaiah 55:11. அங்கே வசனம் என்ன செய்யும்? அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது தான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. Yes, and it shall prosper in the thing whereto I sent it என்று கடைசியாய் நாம் பார்க்கிறோம். நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். பார்த்தீர்களா? ஆண்டவர் அனுப்பின வசனம் காரியத்தை வாய்க்க செய்யும். வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்க, வசனத்தின்படி நடங்க. வசனத்தை எப்படி சங்கீதம் 1:3 வாசித்தோமோ அதுபோல தேவ பிள்ளைகளே, ஆம், நீங்கள் ஆண்டவருடைய வசனத்தை நம்புங்க. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 1 அழகாய் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம் வாய்க்கும்? வசனத்திற்கு, கர்த்தருடைய வசனத்துக்கு செவி கொடுத்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவனுக்கு தான் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்னு சொல்லப்பட்டிருக்கேன். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தேவ பிள்ளைகளே, உங்கள் காரியமெல்லாம் வாய்க்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த மாதத்துல காரியத்தை வாய்க்க பண்ணும் மாதம் என்று டிக்ளேர் பண்றாரு. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். 1 கொரிந்தியர் 3:7 சொல்லுகிறது, 1 Corinthians 3:7, அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Yes, so then neither is he that planteth anything, neither he that watereth, but God that giveth the increase என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. God is the one who gives the increase. ஆண்டவர் தான் விளையச் செய்கிற தேவன் என்று நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவாராக. கடைசியாக சங்கீதம் 118:25 நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று சங்கீதக்காரன் பாடுகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Save now I beseech thee, O Lord, O Lord, I beseech thee, send now prosperity என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். உங்க காரியத்தை ஆண்டவர் என்ன செய்வாரு? வாய்க்க பண்ணுவார். தெய்வ பிள்ளைகளை கலங்காதீங்க, டவுட்ஃபுல்லா இருக்காதீங்க, சந்தேகப்படாதீங்க. இந்த மாதம் கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணும் மாதம். பிள்ளைகளுக்கு திருமணமாகலையே, திருமணமான பிள்ளைகள் பல வருஷங்களா காத்துட்டு இருக்காங்க, குழந்தை பாக்கியம் இல்லையே.
அங்கலாய்க்க வேண்டாம். என் நேசர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வேலை ஜாபுக்காக நான் தேடிக்கிட்டே இருக்கேன், கிடைக்கலையே. கர்த்தர் பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். தேவ பிள்ளைகளை விசுவாசத்தோட பற்றி கொள்ளுங்கள். நம்முடைய ஆண்டவர் அவ்வளவு நல்லவராக இருக்கிறார். வாக்குத்தத்தங்களில் உண்மை உள்ளவர். ஆகையினால அவர் சொன்னபடியே அவர் செய்வார். நாம் அவரை பற்றி கொள்வோமாக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களினால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் ஒரு நிமிடம் கண்களை மூடி துதிப்போம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் செய்த நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை நீங்க கொடுத்தீங்க ஆகையினால கட்டாயம் நீங்க தான் நிறைவேற்றி தரணும். இயேசு கிறிஸ்து மூலம் பரிசுத்த பிதாவே, எல்லாரும் ஆமென் சொல்லுவோம். ஆமென், ஆமென்.
எங்கள் முகவரி: தரிசன தேவசபை ஜெப வீடு, 7D White தெரு, செட்டிப்பாளையம் ரோட், podanur, கோவை 23, தமிழ்நாடு, தென்னிந்தியா. தொலைபேசி எண் 9443110809. மேலும் விவரங்களுக்கு 9629055872 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். Our address: Vision Church of God Prayer House, 7D White Street, Chettipalayam Road, Podanur, Coimbatore 641023, Tamil Nadu, South India. Mobile number 9443110809. For more details, contact us through WhatsApp. Our WhatsApp number 9629055872. உங்கள் ஜெப தேவைகளை info@visionchurchofgod.com என்ற மின் அஞ்சலுக்கு அனுப்பலாம். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். மேலும் ஃபேஸ்புக், Instagram போன்ற சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடருங்கள் மற்றும் எங்கள் Vision Church of God Prayer House YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் ஊழியங்களை குறித்து நீங்கள் மேலும் அறிய விரும்பினால் www.visionchurchofgod.com என்ற இணையதளத்தை பாருங்கள். நன்றி. Kindly mail your prayer request to info@visionchurchofgod.com. Follow us on Facebook and Instagram. Subscribe now to our YouTube channel for messages of hope, encouragement, and inspiration. If you would like to know more about our ministry, log on to www.visionchurchofgod.com. Thank you and God bless you.